நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்கள், இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்றதை எனேபிள் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கிடாக்கள் திருப்பூரில் இருக்குது. எல்லாமே நெல்லூர் ஜுடிப்பி கிடாக்கள். கூடூரில் நான் எடுத்து கொடுத்த குட்டிகள் தான். இதில் ரெண்டு வந்து ப்ரீடிங்க்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மீதி இருக்கிற ரெண்டு வந்து ஃபேன்சி ஐட்டம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லாமே இப்போ தான் ரெண்டு பல்லு போட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ரீடிங்க்கு யூஸ் ஆகிற ஒவ்வொரு கிடாவையும் 35,000 ரூபா விலை சொல்லியிருக்காங்க. இந்த ஷோ குவாலிட்டி ரெண்டுமே ஒவ்வொன்றும் 30,000 அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது, விலை பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சாரோட நம்பரை நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி விலை பேசி எடுத்துக்கலாம். இந்த நாலுமே ஒரிஜினல் ஒங்கோல் கிடாக்கள். இப்போவே ஒவ்வொன்றும் 65 கிலோலேருந்து 70 கிலோக்குள்ளே இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாப்பில். இன்னுமே வளரக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய கிடாக்கள் தான் இது எல்லாமே. பக்ரீத் வரைக்கும் வச்சுருந்தீங்கன்னா கொம்பு தோரணை எல்லாமே இன்னுமே மேம்படும்.